அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ ராகு பரிகாரஸ்தலம், திருநாகேஸ்வரம். அருள்மிகு ராகு பகவான் வரும் ஏப்ரல் 26, 2025 மாலை 4:20 மணிக்கு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாவதையொட்டி அருள்மிகு நாகநாத சுவாமி ஆலயத்தில் உள்ள ராகு பகவானுக்கு 23 ஏப்ரல் 2025 அன்று முதல் கட்ட லட்சார்ச்சனையும், அதைத் தொடர்ந்து 24ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் முதல் கால யாக பூஜையும், 25ஆம் தேதி 2 மற்றும் 3ஆம் கால யாக பூஜையும், 26ஆம் தேதி காலை 4ஆம் கால யாக பூஜையும், மதியம் 3 மணி அளவில் மகா பூர்ணாகதி மற்றும் ராகு பகவானுக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். தொடர்ந்து சரியாக 4:20 மணிக்கு அருள்மிகு ராகு பகவான் பெயர்ச்சியாவதை குறிக்கும் வகையில் மகா தீபாராதனை நடைபெறும். இந்த ராகு பெயர்ச்சி விழாவில் கலந்து கொண்டு நாகதோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், கால சர்பதோஷம், புத்திர தோஷம் ஆகிய தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெற பரிகாரங்களை செய்து அருள்மிகு ராகு பகவான் அருளை பெற வேண்டுகிறோம். இங்ஙனம் ஸ்ரீ நாகநாத சுவாமி தேவஸ்தானம், திருநாகேஸ்வரம்.